ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் ஐந்து தான் படிக்க போகிறோம். திருவள்ளுவர் வந்து முதல் அதிகாரத்தை கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரமாக வச்சிருக்காரு. இந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா கடவுளை மட்டும்தான் மையப்படுத்தி பாடியிருப்பார். வாங்க திருக்குறளுக்குள்ளே போகலாம். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. இருள் சேர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இருள் அப்படிங்கிறது எவ்வளோ இருட்டாக இருக்கும், அது போல தான் நம்ம அறியாமை, மனதினுடைய அறியாமையினால் ஏற்படக்கூடிய அந்த இருள் தான் அதனால் வரக்கூடிய இர இரு வினை அப்படிங்கிறது இரண்டு வினைகளை குறிக்கிறது. இரு வினைகள் என்னென்ன அப்படின்னா நன்மை, தீமை. ஓகேவா? அப்போ இருள் சேர் அப்படிங்கிறது அறியாமையாகிய இருளினால் நமக்கு வரு வருகின்ற நன்மை தீமை என்னும் இரண்டு வினைகள். சேரா, அப்போ நன்மைங்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்வோம். ஆனால் அப்படி அல்ல. நம்ம ஒரு காரியத்தை செய்யும்போது அதனால் ஒருத்தருக்கு நன்மை ஏற்படும், இன்னொருத்தருக்கு தீமை ஏற்படும். அது போல் இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம டெய்லியும் வந்து பால் குடிப்போம். ஆனால் பால் வந்து அந்த பசு தனது கன்றுக்கு தான் பால் கொடுக்குது. ஆனால் நம்ம அந்த கன்று குடிக்கக்கூடிய பாலை தான் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம வந்து தீமையை வந்து செய்கிறோம். கன்றுக்கு குடிக்கக்கூடிய அந்த பாலை நம்ம குடிக்கிறனால அந்த பாவத்துக்கு உள்ளாகுகிறோம். அதுதான் எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அறியாமையினால் ஒருத்தருக்கு நன்மையும் ஏற்படும், இன்னொருத்தருக்கு தீமையும் ஏற்படும். அப்படி இல்லாமல் சேரா இறைவன் அப்படின்னா இறைவன் எப்படிப்பட்டவர், அவருடைய பொருள் சேர் அப்படிங்கிறது மெய்ப்பொருளை, அவருடைய உண்மையான மெய்ப்பொருளை, அவரை அவரை முழுசாக அவருடைய உண்மைத்தன்மையை நாம் அறிந்தவர்களாக இருந்து அவருடைய புகழை மட்டும், புகழ் புரிந்தார் அப்படிங்கிறது அவருடைய புகழை நாம் இறைவனை நாம் தொழுது கொள்கிறவர்களாக, ஆராதிக்கிறவர்களாக அல்லது அவரை வணங்குகிறவர்களாக நாம் இருக்கும்போது அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும் அறியாமையினால் ஏற்படக்கூடிய இரண்டு வினைகளும் வந்து சேருவது இல்லை. சேரா அப்படிங்கிறது வருவது, வந்து சேருவது இல்லை அப்படிங்கிறது பொருள். இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அதாவது இறைவனின் மெய்ப்பொருளை சேர்ந்தவர்களுக்கு, மெய்யான அவருடைய புகழை மட்டும் விரும்புகிறவர்களுக்கு அறியாமையினால், இருளாகிய அறியாமையினால் நமக்கு கிடைக்கின்ற நன்மை தீமை ஆகிய இரு வினைகளும் வந்து சேருவது இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.